மாங்காய் சாதம் செய்யலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்களை. இந்த வந்து சீசன் டைம்ங்கிறதுனால மாங்காய் சாதம் லஞ்சுக்கு செய்யலான்ட்டு இப்போ வந்து முதல்ல வந்து வாணலியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு முதல்ல பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, 2 சிவப்பு மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நிலக்கடலை, முந்திரி அதையும் சேர்த்து போட்டு எல்லாம் பொன்னிறமாக உடனே உடனே இது ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த சாதம் செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இதை தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாங்காயை இப்போ நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சீவி வச்சுருக்கணும். இப்போ இது சீவி வச்சுருந்தோம்னா அந்த மாங்காயும் போட்டோம்னாக்கா 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க, மாங்காயும் வெந்துருங்க. அதுக்கப்புறம் ஆற வச்ச சாத்தை போட்டுட்டு நல்லா கொத்தமல்லி தூவி விட்டுட்டு சாரம் வச்ச சாத்தை போடணுங்க. அதை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுனோன்னா இது மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுங்க. இது வந்து சூப்பராக டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். இதை செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு லைக் போடுங்க, subscribe பண்ணுங்கள். எப்படி?